ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சண்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸ்லேயே நிறைய போட்டுட்டேன். இருந்தாலும் நிறைய பேர் லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்ன காரணத்தினால உங்களோட விருப்பத்துக்காக தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குது என்னென்னு வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். காலையில் எழுந்ததுமே வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டு விட்டுட்டேன். காலையில் சர்ச்சுக்கு போகலை. அப்புறம் நான் இனியாப்பா வந்துட்டு பசங்களை கூட்டிகிட்டு முடி வெட்ட போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நான் மாடிக்கு போயிட்டு செடி எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் அங்கேயே இருந்தேன். ஏன்னா இவங்க வர்றதுக்கு லேட்டாக இருக்கும்ல, கீழே போய் நம்ம தனியாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு கொஞ்சம் செடி இந்த பட்டர்ஃப்ளை இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா சூ சூப்பராக இருக்கும். எங்கள் மாடியில் போய் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி வேடிக்கை பார்க்குறதுக்கு அந்த குருவி கத்துறது, காக்கா இதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த இந்த தாத்தா பூன்னு நாங்கள் இதை சொல்லுவோம், அதை கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தேன். கொஞ்சம் காலையிலேயே நல்ல வெயில் போட ஆரம்பிச்சிருச்சு. அதோட அப்புறம் கீழே வந்துட்டு கீழே செடிகள்கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தேன். செடிகள்கிட்டலாம் பேசுகிறீங்க நீங்கள் என்ன பைத்தியமானலாம் கேட்டுறக்கூடாது. எப்போவுமே எனக்கு அது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. செடிகளை பார்த்தா பேசிகிட்டு இருப்பேன், ஏதோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேசுகிற மாதிரி. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு பெட்ரூம் ஜன்னல், ஹால் ஜன்னல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன்னா அப்புறம் கடையில் அரிசி சொல்லியிருந்தேன், அதையுமே கொண்டு வந்து போட்டாங்க. பின்னாடி இனியாப்பாவும் பசங்களும் வந்துட்டாங்க. வந்ததுமே அவங்கள குளிக்க வச்சுட்டு நான் ஒரு சைடு தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்படியே அண்ணி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். திருவிழான்னு சொல்லியிருந்தேன்ல, ஆட்டோ தான் புக் பண்ணியிருந்தேன், ரொம்ப நேரம் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ கிடச்சிது, அப்படியே கிளம்பியாச்சு. பயங்கரமான வெயில் போட்டுட்டு இருந்துச்சு மதியத்தில். நைட்டு வேறு சந்திர கிரகணம்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, பகலில் ஏன் இவ்வளோ வெயில் போடுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கிளாம்பாக்கம் பக்கத்துலையா இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆமாம், நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கோம். நாங்கள் ஊருக்கு வர்றதுனால இந்த லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வருவோம்ல, அதனால ஆட்டோ பிடிச்சி வருவோம். எப்போ அண்ணி வீட்டுக்கு வந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மளை ரிசீவ் பண்ணுறது வந்து நம்ம சின்னு தான். அவன் நினப்பான், எப்போ நீங்கள் வந்துட்டாலும் என்னை தூக்கி வெளியில் கட்டிடுறாங்கப்போ அப்படின்ற மாதிரி. வரும்போதே இனியாப்பா ஸ்நாக்ஸோட ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, அந்த வெயிலுக்கு நல்லாவே இருந்துச்சு. உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் மருமக இந்த கிராஃப்ட்லாம் பண்ணி வச்சுருந்தா, இதை ஷார்ட்ஸ்லேயே காட்டியிருப்பேன். அது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. உட்காந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்துட்டு சென்னைக்கு வந்த புதுசில் வந்துட்டு வீட்டுக்குள்ளே நான் மட்டும்தான் இருப்பேன். இனியாப்பா வேலைக்கு போயிடுவாங்க, நைட்டு ஏழு மணிக்கு தான் வருவாங்க. அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எதுனா ஒரு கிராஃப்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி என் மருமக்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணி ஒரு சைடு சாப்பாடுமே ரெடி பண்ணிட்டாங்க. சாதம், ரசம், அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, அப்புறம் ஈரல் கொஞ்சம் பெப்பர் ஃப்ரை மாதிரி போட்டிருந்தாங்க, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நான் கொஞ்சம் மீன் குழம்பு கொண்டு போயிருந்தேன்னா அது. அதுக்கப்புறம் அண்ணி வந்து கருவாட்டு குழம்பு முன்னாடி வச்சது இருந்ததுன்னு சொன்னாங்க. எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டதுமே இனியாப்பா அண்ணி எல்லோரும் நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நமக்கு லைட்டாக தூக்கம் வந்துடுச்சு. அப்புறம் பெரிய அண்ணி வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு வந்துட்டு வந்தேன். மருமக எப்போ வந்தாலும் எனக்காக பூ பிடுங்கி கட்டி கையில் கொடுத்துருவா. இவங்களுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் என் மேலே ஏன் இவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னே எனக்கு தெரியல. எனக்கு ரெண்டு பசங்களையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் சர்ச்சுக்கு கிளம்பணும்ல, அதனால் நான் முன்னாடியே தலையெல்லாம் குளித்து தலையை காய விட்டாச்சு. ஆறு மணிக்கு எல்லாருமே ஒவ்வொரு ஆளாக கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானுமே அப்படியே சாரி எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னீங்க, எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. நான் பாப்பாவுக்கு தான் எடுத்து கொடுத்தேன். கடைசியில் சித்தி இதை நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அப்படியே எல்லாருமே கிளம்பிட்டு பெரிய அண்ணி வீட்டுக்கு போனால் அப்போ தான் அவங்க குளித்து ரெடி ஆகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்களா. சரி நாங்கள் வீட்டுக்கிட்ட வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம் சப்பரத்தை அப்படின்ட்டாங்க.
அதோட நாங்கள் சர்ச்சுக்கு போயாச்சு. போகிறோம், சப்பரம் எல்லாமே ரெடியாக இருந்தது. நாங்கள் போனதுமே அப்படியே ப்ரேயர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அப்புறம் சப்பரம்லாம் தூக்கினதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கூட்டமாக இருக்குமா, அதனால். அப்புறம் ஃபாதர் வந்துட்டு சப்பரத்தெல்லாம் மந்திரிச்சாங்க. நான் ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரியே எல்லாமே வரிசையாக அந்த கொடை, அலங்கார கொடை, அதுக்கப்புறம் கொடி பிடிச்சவங்க, அந்தோனியார் சப்பரம், அதுக்கப்புறம் madha சப்பரம்னு சொல்லி வரிசையாக போச்சு. நாங்கள் இங்கேருந்து கிளம்பும் போது அண்ணி வீடு வரைக்கும் இனியாப்பா கூட தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க தம்பியை தூக்கிட்டே நடக்கணுமா, அவன் கீழே நடக்க மாட்டேன்ட்டான், அவங்களுக்கு கை வலி வந்துடும், அதுக்கப்புறம் டயர்டாயிருவாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் அண்ணி வீட்டில் இருங்க, அதுக்கப்புறமா நான் ஃபோன் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். நான் கல்யாணம் ஆகி வந்து எட்டு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இந்த திருவிழா அட்டன் பண்ணதே இல்லை. சொல்லுவாங்க சாமி கூப்பிட்டா தான் நம்மளே கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மாதாம்மா இந்த திருவிழாவுக்கு என்னை அழைச்சிருந்துருக்காங்க. அதனால செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப அப்படியே பாசிட்டிவாக ஃபீல் ஆச்சு அங்கே இருக்கும் போது ஃபுல்லாமே. இந்த சப்பர திருவிழாவில் நான் மெயினாக வந்து குழந்தை இல்லாதவங்களுக்காக தான் வேண்டிக்கிட்டேன். கண்டிப்பாக குழந்தை இல்லைன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே இந்த சப்பர பவனி, அடுத்த சப்பர பவனிக்குள்ளே உங்களுக்கு குழந்தை இருக்கும், நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி நிறைய பேர் இதுக்காகவே கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, இத்தனை வருஷம் குழந்தை இல்லை, இத்தனை வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும், கவலைப்படாமல் இருங்க. சப்பர பவனி வந்து நம்ம ஜிஎஸ்டி ரோட்டில் தான் நடந்துச்சு. இங்கே காரணை புதுச்சேரி ரோடு போகிற சிக்னலில் ஆரம்பித்து இங்கே டீ கடை ஸ்டாப்பு சிக்னல் வரைக்கும் அப்படியே டேர்ன் பண்ணி மறுபடியும் காரணப்புதுச்சேரி ரோடு போகிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து மறுபடியும் ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அங்கே சர்ச்சில் வேலை பார்க்குற எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இடத்துல பள்ளம் இருக்குன்னா கூட நின்று அங்கே பள்ளம் இருக்குது பார்த்து வாங்க, வண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கயரெல்லாம் பிடிச்சி ரொம்ப சேஃப்டியாக மக்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நல்லபடியாக சப்பரம் சர்ச்சுக்குள்ளே வந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஃபாதர் ப்ரேயர் பண்ணாங்களா, எல்லோரும் ஒன்றா உட்காந்து ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னதானம் மாதிரி சாப்பாடெல்லாம் போட்டாங்க. எல்லாருமே வரிசையில் நிற்க வச்சு அப்படி போட்டாங்க. நாலு அண்டால பிரியாணி செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன். எல்லோரும் வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல சேர் போட்டு நல்லா கூட்டமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அண்ணி வீட்டுக்கு போனதுமே எல்லா பொருளையும் அங்கங்கே போட்டிருந்தேன்னா எல்லாத்தையும் எடுத்து துணியெல்லாம் மடிக்கவே இல்லை, சுருட்டி அப்படியே கட்டப்பைக்கில் வச்சுட்டு எல்லாருக்கும் அவசர அவசரமாக பாய் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஏன்னா அன்டைம் ஆயிடுச்சுல, ஆட்டோ கிடைக்காது, அதனால தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லாஸ்ட் வரையும் வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக ஹாய் சொல்லிடணும். மீண்டும் சந்திப்போம். டாட்டா.